திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் ஐம்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம். தலம் திருக்களர், பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். நீருளார் கயல் வாவி சூழ் பொழில் நீண்ட மாவயல் ஈண்டு மாமதில் தேரினார் மருகில் விழாமல்கு திருக்களருள் ஊருளாரிடு பிச்சை பேணும் ஒருவனே ஒளிர் செஞ்சடை மதி ஆறு நின்றவனே அடைந்தார்க்கு அருளாயே. தோளின் மேலொளி நீரு தாங்கிய தொண்டர் வந்தடி போற்றி மிண்டிய தாளினார் வளரும் தவம் மல்கு திருக்களருள் வேளின் நேர் விசையற்கருள் புரிவித்த காவிரும்பும் அடியாரை ஆளுகந்தவனே அடைந்தார்க்கு அருளாயே. பாடவல்ல நல்மைந்தரோடு பனிமலர் பல கொண்டு போற்றி செய் சேடர்வாழ் பொழில் சூழ் செழுமாட திருக்களருள் நீடவல்ல நிமலனே அடி நிறைகழல் சீலம் பார்க்க மாநடம் ஆடவல்லவனே அடைந்தார்க்கு அருளாயே. அம்பின் நேர் தடம் கண்ணினாருடன் ஆடவர் பயில் மாட மாளிகை செம்போனார் பொழில் சூழ்ந்த அழகாய திருக்களருள் என்பு பூண்டதோர் மேனியம் இறைவா இணையடி போற்றி நின்றவர்க்கு அன்பு செய்தவனே அடைந்தார்க்கு அருளாயே.
கொங்குலா மலர்ச்சோலை வண்டினம் கிண்டி மாமது உண்டிசை செய்ய மது உண்டு இசை செய்ய தெங்கு பைங்கமுகம் புடை சூழ்ந்த திருக்களருள் மங்கை தன்னோடும் கூடிய மணவாளனே வீணை கொண்டோர்கை தலத்து அங்கையில் படையாய் அடைந்தார்க்கு அருளாயே. கோலமாமயில்லால கொண்டல்கள் சேர்பொழில் கோலவும் வயலிடை சேளிளங்கயலார் புனல் சூழ்ந்த திருக்களருள் நீலம் மேவிய கண்டனே நிமிர் புஞ்சடை பெருமான் என பொலி ஆள நீழலுளாய் அடைந்தார்க்கு அருளாயே. தம்பலம் அறியாதவர் மதில் தாங்குமால் வரையால் வரையால் அழ அழல் எழ தம்பலம் அறியாதவர் மதில் தாங்குமால் வரையால் அழல் எழ தின்பலங்கெடுத்தாய் திகழ்கின்ற திருக்களருள் வம்பலர் மலர் தூவி நின் அடிவானவர் தொழ கூத்துகந்து பேர் அம்பலத்து உறைவாய் பேரம்பலத்து உறைவாய் அடைந்தார்க்கு அருளாயே. குன்றடுத்த நன்மாளிகை கோடி மாட நீடுயர் கோபுரங்கள் மேல் சென்றடு துயர்வான் மதி தோயும் திருக்களருள் நின்றடு துயர் மால்வரை திரள் தோளினால் எடுத்தான் தன்னீள் முடி அன்றடர் துகந்தாய் அடியார்க்கு அருளாயே. பண்ணியாழ் பயில்கின்ற மங்கையர் பாடலாடலோடாரவாழ் பதி தென்னிலாமதியம் பொழில் சேரும் திருக்களருள் உன்னிலாவிய ஒருவனே இருவர்க்கு நின் கழல் காட்சியார் அழல் அண்ணலாய எம்மான் அடைந்தார்க்கு அரு அருளாயே. பாக்கியம் பல செய்த பத்தர்கள் பாட்டோடும் பல பணிகள் பேணிய தீக்கியல் குணத்தார் திறந்தா சிறந்தாரும் திருக்களருள் வாக்கின் நான் மறை ஓதினாயமன் தேரர் சொல்லிய சொற்களான பொய் வாக்கின் நான் மறையோதின் மறையோதினாய் அமன் தேரர் சொல்லிய சொற்களான பொய் ஆக்கி நின்றவனே அடைந்தார்க்கு அருளாயே. இந்து வந்தெழுமாட வீதி எழில் கொள்காழி நகர் கவுணியல் செந்து நேர்மொழியார் அவர் சேரும் திருக்களருள் அந்தியன்னதோர்மேனியானை அமரர் தம் பெருமானை ஞான சம்பந்தன் சொல்லிவை பத்தும் ஞான சம்பந்தன் சொல்லிவை பத்தும் பாட தவமாமே பாட தவமாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் இளங்கொம்பண்ணாள் அம்மை உடனுரை அருள்மிகு களர்முளைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.